அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட்மிட் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி வந்து வேலை ஆற்றல் மற்றும் திறன், ஆங்கிலத்துல Work Power and Energy அப்படிங்கிற பாடத்துல இருக்குது. NEET தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது இந்த வருடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? ஏ மற்றும் பி எனும் ஒரே மாதிரியான இரு கார்களின் இயக்க ஆற்றல்கள் முறையே, முறையேன்னு அர்த்தம் ஏங்கிற காருக்கு நூறு ஜூல், பிங்கிற காருக்கு காருக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு ஜூல். பிரேக் பிடிக்கும் போது ஏ எனும் கார் ஆயிரம் மீட்டர் சென்று நிற்கிறது. ஆயிரம் மீட்டர்னா எவ்வளவு சார்? ஒரு கிலோமீட்டர். பிரேக் பிடிச்சி ஒரு கிலோமீட்டர் போய் நிற்குதுன்னா கணக்குக்காக கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். சரியா? ஆயிரம் மீட்டர் சென்று நிற்கிறது. பி எனும் கார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் சென்று நிற்கிறது. சரி, காரின் மீது பிரேக் கொடுத்த விசைகள் முறையே எஃப் ஏ மற்றும் எஃப் பி எனில் F A by F B எனும் விகிதம் எவ்வளவு இருக்கும்? விசைகள் வந்து எஃப் ஏ மற்றும் எஃப் பி. சரியா? இயக்க ஆற்றல் கொடுத்திருக்காங்க. பிரேக் பிடிச்ச பிறகு எவ்வளவு தூரம் போய் கொடுத்துருக்காங்க. சரி, நான்கு தெரிவுகள் ஒன்னு பை மூணு, ஒன்னு பை ரெண்டு, மூணு பை ரெண்டு, இரண்டு பை மூணு என்று கொடுத்திருக்கிறாங்க. சரியா? சரி, வேலை இயக்க ஆற்றல் தேற்றத்தின்படி W is equal to delta K E, அதாவது அந்த இயக்க ஆற்றல். சரியா? Wங்கிறது என்னது? வேலை, அதாவது Work done ஆங்கிலத்தில் சொல்றோம். வேலைக்கு உண்டான ஃபார்முலா என்ன? W is equal to F dot S, விசை இன்டு இடப்பெயர்ச்சி. அப்ப கார் ஏ பொறுத்தளவுல விசை F A, இடப்பெயர்ச்சி S A is equal to இயக்க ஆற்றல் K A. Car பிக்கு விசை F B, இடப்பெயர்ச்சி சாரி விசை F B, இடப்பெயர்ச்சி S B, இயக்க ஆற்றல் K B. இப்போ இதை ஈக்குவேஷன் ஒன்று, ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கிடுவோம். சரியா? இதை ஈக்குவேஷன் ஒன்று பை ரெண்டு போட்டால் என்ன சார் வரும்? F A S A divided by F B S B is equal to K A by K பின்னு வரும். அதை அப்புறமா பார்ப்போம், இதுல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். F A என்பது கார் ஏயின் மீது செயல்படும் விசை, F B என்பது கார் பியின் மீது செயல்படும் விசை. அதெல்லாம் நமக்கு கொடுக்கல. அந்த F A by F B தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரி, S A break பிடிச்ச பிறகு கார் ஏ என்று சென்ற தூரம் ஆயிரம் மீட்டர், S B car B சென்ற தூரம் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கொடுத்திருக்காங்க. சரி, K A என்பது கார் ஏயின் இயக்க ஆற்றல் நூறு ஜூல், K B என்பது கார் பியின் இயக்க ஆற்றல் இருநூற்றி இருபத்தி ஐந்து ஜூல்கள். ஓகே, இப்போ இந்த மதிப்புகள்லாம் தெரியும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சமன்பாடு ஒன்னை சமன்பாடு இரண்டால் வகுக்க F A S A divided by F B S B is equal to R H S, அதாவது வலது பக்கத்துல K A by K B. நமக்கு என்ன வேணும்? F A by F B தான் வேணும். அப்ப S A S B எல்லாம் அந்த சைடு கொண்டு போயிடலாம் இல்லையா? So F A by F B is equal to இந்த S B அந்த பக்கம் போகும்போது மேல வந்துடும், இந்த S A அந்த பக்கம் போகும்போது கீழே வந்துடும். அப்ப K A into S B divided by K B into S A. சரியா? சரி, அப்ப இந்த மதிப்புகள்லாம் தெரியும் இல்லையா? சரி, மதிப்புகளை பிரதியிட K A sorry F A by F B is equal to K A, A என்ற காரின் இயக்க ஆற்றல் நூறு ஜூல். S B break பிடிச்ச பிறகு B என்ற கார் சென்ற தூரம் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் டிவைடட் பை K B, பிங்கிற காரின் இயக்க ஆற்றல் இருநூற்றி இருபத்தி ஐந்து. S A, A என்ற கார் பிரேக் பிடிச்ச பிறகு போன தூரம் ஆயிரம். சரியா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க என்ன இருக்குது? ஆஹ் இந்த இங்க மேல ரெண்டு சைபர் இருக்குது, இங்க கீழே ரெண்டு சைபர் இருக்குது, அடிச்சிடலாம். இந்த ஆயிரத்தி ஐநூறுல கூட ஒரு சைபர் அடிச்சிடலாம். அப்ப பாக்கி இங்க கீழே உள்ள மூணாவது சைபர் சரியா போகும். அப்போ நூற்றி ஐம்பது டிவைடட் பை இருநூற்றி இருபத்தி ஐந்து கிடைக்கும். நம்ம வந்து இருபத்தி ஐந்தாம் வாய்ப்பாடு நமக்கு தெரிஞ்சதுன்னா தெரிஞ்சுக்கணும், சில தெரியும், அதெல்லாம் நமக்கு மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிருக்கணும். ஆறு இன்ட்டு இருபத்தஞ்சு நூத்தி ஐம்பது, ஒன்பது இன்ட்டு இருபத்தஞ்சு இருநூற்றி இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சு நூறு தெரியும் இல்லையா? அப்ப நூத்தி ஐம்பது கிலோ ஆறு இருபத்தஞ்சு நூத்தி ஐம்பது, நாலு இருபத்தஞ்சு நூறுனா எட்டு இருபத்தஞ்சு இருநூறு, அதுக்கு கொஞ்சம் கம்மியான ஒன்பது இருபத்தஞ்சு இருநூத்தி இருபத்தஞ்சு. ஓகே, ஸோ ஆறு பை ஒன்பது, இரு மூணு ஆறு மூணு ஒன்பது, இரண்டு பை மூணு. அப்ப F A by F B is equal to இரண்டு பை மூணு, ஆப்ஷன் ஃபோர், அதாவது நான்காவது தெரிவு வந்து சரியான விடை. Option four is the correct answer. ஆக இதுவரைக்கும் இந்த பாடத்துல, அதாவது வேலை ஆற்றல் மற்றும் திறன் அப்படிங்கிற பாடத்துல மொத்தமாக நம்ம இந்த வீடியோ சேனல்ல பன்னிரெண்டு கேள்விகள் பார்த்து பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒரு கேள்வி பார்ப்போம். பார்த்த பிறகு அடுத்த வாரத்தில் நம்ம வேறு ஒரு பாடத்திலிருந்து கேள்விகள் பார்க்க தொடங்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.